வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலை இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு பிரபல பாக்ஸ் பேக்கிங் மேனுஃபேக்சரிங் கம்பெனி இருக்கிற வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் யார் யார் கலந்து கொள்ளலாம், எந்த லொக்கேஷனில் இந்த நிறுவனம் இருக்குது, என்ன சம்பளம், மற்ற விவரங்களை ஃபுல்லாக வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அன்றாட போடக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை பார்த்துடலாமா? பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஷிஃப்ட்டு டயத்தில் ஃபுட்டு, அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட், அதாவது வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அக்காமடேஷனும் கம்பெனிஸ்லேருந்து கொடுத்துட்றாங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். பாஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபது பேஜ்லேருந்து இப்போ கரண்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் இந்த வேலைவாய்ப்புக்கு மேல் ஆண்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு இருபத்தெட்டு வயசுக்குள்ள இருக்கும் எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். கம்பெனியோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் வல்லம், அதாவது நியர்பை ஒரகடம் பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் இருக்குது. ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு, அதாவது ஏபிசி மூணு ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் பதினாறாயிரம் வரைக்கும் கிடைக்கும். ப்ளஸ் ஆயிரத்தி ஐநூறுரூவா போனஸ், ஓவராலாக உங்களுக்கு பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் சம்பளம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்த லொக்கேஷனுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கம்பெனி லொக்கேஷன்லேருந்து ஸ்ரீபெரும்புத்தூர் லொக்கேஷனுக்கு மட்டும் டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ கரண்ட்டாக எடுத்துகிட்ருக்காங்க. டிஸ்பிளேல தெரிகிற மொபைல் நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் வேணும்னா அவங்ககிட்ட டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் கன்ஃபார்ம் பண்ண பிறகு நீங்கள் டேரெக்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு வேளை கால் பண்ணி அவங்க எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் ரிசியூமை ஃபார்வேர்டு பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜோ இல்லை டெக்ஸ்ட் மெசேஜோ பண்ணுங்கள். பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கான இன்டர்வியூ ஷெட்யூல் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்புனால இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.